Hi hello welcome to my channel. இன்றைக்கி அதலக்காய் புளிக்குழம்பு செ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் இந்த அதலக்காயை போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இது எதுக்குன்னா அதில் கசப்பு தன்மை இருக்கும், அதனால் லைட்டாக வதக்கிட்டால் அந்த கசப்பு வராது. கொஞ்சம் அதே கடாயில் ஆயில் சேர்த்து கடுகு வெந்தயம் சேர்த்துக்கோங்க, பூண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் போட்டு கருவேப்பிலை தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சள் பொடி உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த காயை இதில் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள், சில்லி பவுடர், மல்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. கொஞ்சம் தண்ணி வற்றினதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டேன். கொஞ்சம் இன்னும் ரெண்டு கொதி கொதிச்சதுக்கப்புறமா அச்சு வெல்லம் கொஞ்சம் போல் சேர்த்து இறக்கிடலாம். இது எதுக்குன்னா புளிப்பு கசப்பு இனிப்பு டேஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லன்ச் மெனு. பாய்.